ஜெய் வாராகி. என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, வாமா, வாராகிதான் உன்னை தேடி ஓடி வந்திருக்கிறேன். நான் அவ்வளவு சுலபத்தில் யாரையும் வந்து எப்பொழுதும் சந்திக்க வேண்டும் என்றோ இல்லை சில உண்மையான விஷயங்களை சொல்ல வேண்டும் என்றோ நினைத்தது அல்ல. ஆனால் உன்னை பார்க்கும் பொழுது மட்டும் எனக்கு எல்லா விஷயங்களையும் சொல்ல வேண்டும், எல்லா விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வர வேண்டும் என்று தோன்றும். என்னுடைய பிள்ளைக்கு நலம், வளம், ஐஸ்வர்யம் என்பதை கொடுத்து ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கையோடு அமைத்திட வேண்டும் என்று நான் அப்பப்போ நினைப்பேன். ஆனால் அவரவர்களுடைய கர்ம வினையானது எந்த ஒரு இடத்திலேயும் செய்யவே விடாமல் தடுக்கிறது. ஆனால் இதற்கு பிறகு எந்த காரணத்தையும் நான் சொல்லப்போவது அல்ல. எல்லா விஷயத்தையும் அப்படியே எப்படி உன் வாழ்க்கையில் நான் நடத்தப் போகிறேனோ அப்படியே உனக்கு சொல்ல போகிறேன். தொடர்ந்து பல காயங்கள், பல வலிகள், பல வேதனைகள் இப்படியே ஓடிக்கொண்டே இருக்கிறது உன் வாழ்க்கை. உன்னுடைய வாழ்க்கை ஒன்றும் அழகானது அல்ல என்பதை நீ நினைக்கிறாய். என்னுடைய வாழ்க்கையா? அதெல்லாம் ஒரு அழகான வாழ்க்கையா? என்னோடு எத்தனை பேர் ஒரு திருப்தியான வாழ்க்கையை வாழ்கிறார்கள் தெரியுமா? நான் என்ன அவர்கள் மேலே அவர்கள் மாதிரியா வாழ்கிறேன்? அவர்கள் எல்லோரும் என்னை விட சுபத்துவமாகவே இருக்கிறார்கள். குடும்பமாக இருந்தாலும் சரி, மற்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, அவரவர்களுக்கு எல்லாம் நலமாகத்தான் கிடைத்திருக்கிறது. ஆனால் எனக்கு மட்டும்தான் எல்லாமும் தவறாகவே கிடைத்திருக்கிறது என்று நீயே உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் குற்றத்திற்கு மேல் குற்றங்களாக வைத்து கொண்டிருக்கிறாய். எதையும் எப்பொழுதும் குற்றமாக வைக்காதே. எதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் தவறாக எல்லாம் நடக்காது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கும் பொழுது நீயாகவே தீய விஷயங்களை நினைத்து கலங்கக்கூடாது. நிறைய சுவாரஸ்யம் காத்திருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் எப்பொழுதும் பயந்து கொண்டே இருக்கக்கூடாது. வெறுப்புகள் என்றும் வேண்டாம். வாழ்க்கையில் எல்லாமும் எல்லா பொழுதும் கவலைகளோடு இருக்க வேண்டாம். தொடர் முயற்சியால் நீ வெற்றி பெறுவாயே தவிர உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய முயற்சியால் தோல்வி அடைவாய் என்பதை நினைத்து கூட பார்க்காதே. இன்று கஷ்டமான காலங்கள் நேரங்கள் என்றால் நாளை இதே கஷ்டமான காலங்களும் நேரங்களும் மாறும். எப்பொழுதும் தேவையே இல்லாமல் அழுவதை விட உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கள் நடக்கப் போகிறது என்று நினைத்து சந்தோஷப்பட்டால் உன்னை சுற்றி இருக்கும் தெய்வங்களும் சேர்ந்து சந்தோஷப்படும். எப்படி என்னுடைய பிள்ளையும் சந்தோஷமாக இருக்கிறார், நானும் அப்படியென்றால் சந்தோஷமாக இருப்பேன் என்று நினைத்து சந்தோஷம்தான் படும். நீயாகவே ஒவ்வொன்றையும் நினைத்து போட்டு குழப்பினால் நிம்மதிகள் கெட்டு போகும் என்பதை மறவாதே. யோசி, நன்றாக யோசி. என்னென்ன விஷயங்கள் செய்ய வேண்டுமோ எல்லா விஷயத்தையும் யோசித்து யோசித்து ஒவ்வொன்றாக செய்ய ஆரம்பி. நீ எந்த விஷயத்தை யோசித்து செய்கிறாயோ அந்த விஷயத்தில் பயங்கர வெற்றிகளை அடைவாய். அதுவே நீ எல் சுதாரிப்பு இல்லாமல் அலட்சியமாக ஒரு விஷயத்தை செய்கிறாய் என்றால் அந்த விஷயத்தில் படும் தோல்விகளை அனுபவிப்பாய். எக்காரணம் கொண்டும் உனக்கு நான் தவறான ஒன்றை தான் செய்வேன், தவறான வழியில்தான் உன்னை கொண்டு போவேன் என்று எப்பொழுதும் நினைக்க வேண்டாம். ஒரு தாயாக இருந்து கொண்டு ஒரு பிள்ளை தவறான பாதையில் போவதை பார்த்து எந்த தாயும் சந்தோஷப்பட மாட்டார். அப்படிதான் நானும் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கள், ஐஸ்வர்யங்கள், தனங்கள், தானியங்கள், வைடூரியங்கள் என்று ஒவ்வொன்றும் உன் வாழ்வில் கிடைக்க ஆரம்பிக்கும். எதிர்காலத்தை பற்றி நினைத்து நினைத்து பயப்படுவதை விட உன்னோடு சாயிருக்கிறேன். உனக்கான தேவைகளை கொடுப்பதற்கு ஒரு தெய்வம் உன உன்னோடு இருக்கிறது என்று நம்பு. நீ எந்த அளவுக்கு தெய்வத்தை நம்பி ஒரு முடிவை எடுக்கிறாயோ அந்த அளவுக்கு தெய்வம் உனக்கு நிறைய நல்லதுகளையும் சந்தோஷங்களையும் கொடுக்கும். நீயாகவே புரிந்து கொள், நீயாகவே ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிந்து கொள். இதுதான் நம் வாழ்க்கை, இப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும் என்று நீயாகவே உன் வாழ்க்கையில் நடப்பதை வைத்து முடிவு செய்யாமல் நான் என்ன சொல்கிறேன், ஏது சொல்கிறேன் என்பதை வைத்து முடிவெடு. எல்லாம் உனக்கு பிடித்ததாகவே நடக்கும். எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமாகவே அமையும். நீ எதற்கெடுத்தாலும் எப்ப பார்த்தாலும் அழுகையோடு இருக்கிறாய். நமக்கு இது நடக்கவில்லையே, நமக்கு அது நடக்கவில்லையே, நம்முடைய வாழ்க்கையில் இது அமையவில்லையே என்று ஒவ்வொரு விஷயத்தையும் போட்டு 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 குழப்பிக்கொண்டு வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாமல் ஆக்கிக் கொள்கிறாய். நிம்மதி இல்லாமல் ஆக்காதே. நிம்மதி இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆக்கிக்கொண்டே இருந்தால் பலவிதமான தோல்விகள் நடக்கும். அதனால்தான் நான் எப்பொழுதுமே உன்னிடம் சொல்வது, நல்லது நடக்கும், கவலை இல்லாமல் இரு. உன்னுடைய வாழ்க்கையில் செல்வங்கள் கிடைக்கும், கவலை இல்லாமல் இரு. சுவாரஸ்யங்கள் அமையும், கவலை இல்லாமல் இரு என்பதை அடிக்கடி உனக்கு சொல்வேனே, அதற்கு காரணம் இதுதான். எல்லாவற்றைக்கும் நான் ஒரு நல்ல விஷயத்தை செய்துவிட்டேன். இதற்கு பிறகு அமைதியாக நான் என்னென்ன விஷயங்களை செய்கிறேனோ அதை பார்த்து அமைதியாக இருப்பதுதான். எத்தனை பேருக்கு தெய்வம் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து இந்தந்த விஷயங்கள் இப்படி இப்படி உதவி செய்கிறது என்பது தெரிகிறது. ஆனால் உன்னை பொறுத்த வரைக்கும் நமக்கான தெய்வம் நல்லதுதான் செய்கிறது என்பது உனக்கு புரிகிறதல்லவா? புரிந்து நடந்து கொள். ஒவ்வொரு விஷயத்திலேயும் தெளிவுகள் இருக்கட்டும். ஐஸ்வர்யங்கள் எப்பொழுதும் உன்னோடு இருக்கும். காலம் மொத்தத்திலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்தி என்பது இருக்காதோ என்று நினைத்த காலங்களெல்லாம் போய் உன்னுடைய வாழ்க்கையில் திருப்திகள் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் ஐஸ்வர்யங்கள் எப்பொழுதும் எனக்கு என்னுடைய தெய்வம் எல்லா நிமிஷத்திலேயும் ஐஸ்வர்யங்களையும் தந்திருக்கிறது என்று நினைத்து நினைத்து நீ சந்தோஷப்படுவாய். அந்த அளவுக்கு உன் வாழ்வில் இன்பங்கள் நடக்கும். வாய்ப்புகள் உனக்கு இன்னும் அதிகரிக்குமே தவிர ஒரு நாளும் ஒரு பொழுதும் இனி குறையாது. நல்லதே நடக்கும். எல்லா பொழுதும் இனி உனக்கான பொழுதுகள் மட்டுமே. சுவாரஸ்யங்கள் எப்பொழுதும் உனக்குள் இருந்து கொண்டே இருக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ஜெய் வாராகி.